வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய சுவையான Lunch மெனுவை பார்ப்போம். மிக டேஸ்டியான vegetable biryani. Vegetable பிரியாணிக்கு சைட் டிஷ்ஷாக தயிர் வெங்காயம். இன்றைய ஸ்பெஷல் carrot cake. ஃப்ரெண்ட்ஸ், இந்த சூடான பிரியாணியுடன் இந்த தயிர் வெங்காயம் வைத்து சாப்பிட்டோம் என்றால் மிக டேஸ்டியாக இருக்கும். இந்த வெஜிடபிள் பிரியாணியுடன் நாம் லேஸ் சிப்ஸ் வைத்து சாப்பிட்டாலும் அருமையாக இருக்கும். இன்றைய ஸ்பெஷல் carrot cake. தயிர் சாதத்திற்கு கெட்டி தயிர். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய Lunch மெனுவில் மிக டேஸ்டியான vegetable biryani, அதற்கு சைட் டிஷ்ஷாக தயிர் வெங்காயம், சிப்ஸ், குழந்தைகளுக்கு பிடித்த carrot cake பார்த்தோம். நாளை மற்றொரு டேஸ்டியான Lunch மெனுவுடன் சந்திப்போம். ஃப்ரெண்ட்ஸ், தினமும் டிஃப்ரெண்ட் Lunch menu பார்ப்பதற்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.